கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். பாவிகளுக்கு தான் துன்பமும் வேதனையும் வரும். பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் மிகுந்த ஆசீர்வாதத்தோட நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறவங்க ஏராளம் பேர். ஒருத்தருக்கு பிரச்சனையும் போராட்டமும் அதிகமாக இருந்தா இவர் என்ன பாவம் செஞ்சாரோ அதனால்தான் இப்படி அனுபவிக்கிறாருன்னு பழிக்கிறவங்க இருக்கிறாங்க. தேவனை நம்புறேன்னு சொல்றவங்களுக்கு தான் பாடு அதிகமாக வருதுன்ட்டு ஏளனம் செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் பாடுகளும் உபத்திரவங்களும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதனால் வருதுன்னு தெரியறதே இல்லை. அதனால் இன்னைக்கு அதை கொஞ்சம் நேரம் எடுத்து சிந்திச்சு கற்றுக்கொள்வோம். தென்னாப்பிரிக்காவில் கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு நாத்திக வெள்ளைக்கார நீதிபதி ஒருத்தர் இருந்தார். அவருடைய குதிரை வண்டியை கருப்பர் இனத்தை சேர்ந்த சாம்போ அப்படின்ற ஒருத்தவன் ஓட்டி வந்தான். அவன் அதிகமாக படிச்சது கிடையாது. ஆனால் திடமான கிறிஸ்தவ விசுவாசியா இருந்தான். வண்டியில போறப்போ அந்த நீதிபதி அந்த வண்டியோட்டியோட பேசுவார். அப்போ சாம்போ தன்னுடைய விசுவாச வாழ்க்கையில உண்டாகக்கூடிய போராட்டங்களை குறித்து சொல்லுவார். பார்த்தாயா, கிறிஸ்தவர்களாகிய நீங்க எப்பயுமே சாத்தானோட போராடிக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன பாரு, எனக்கு எந்த போராட்டமும் இல்லை, துன்பமும் இல்லை. நம்பிக்கை இல்லாத நாத்திகனாகிய நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்ட்டு அடிக்கடி அந்த நீதிபதி அவன்கிட்ட சொல்லுவார். இவருக்கு சரியான பதிலை சொல்வதறியாம தவிச்சு போய் வந்தான் அந்த சாம்போ. பதிலளிக்கக்கூடிய சரியான தருணத்துக்காக நிறைய நாட்களா ஜெபிச்சுக்கிட்டே வந்தான். ஒரு நாள் நீதிபதி வேட்டையாடும்படியா சாம்போவை அழைச்சிக்கிட்டு காட்டுக்குள்ள தன்னுடைய குதிரை வண்டியில போயிட்டு இருந்தாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் சில கொக்குகள் தலைக்கு மேல பறந்துட்டு இருந்துச்சு. தான் கிட்ட இருந்த துப்பாக்கியை எடுத்து நீதிபதி கொக்குகளை பார்த்து சரியா குறி வச்சு சுட்டாரு. ஒரு கொக்கு காயம்பட்டு கீழே விழுந்துருச்சு. மற்றொரு கொக்கு விழுந்துச்சு. அதை பார்த்த நீதிபதி சாம்போ கிட்ட, உடனடியா போய் காயம்பட்ட கொக்கை பிடிச்சிட்டு வந்துரு, இல்லைன்னா அது தப்பி பறந்து போயிடும்னு சொல்லி சொன்னாரு. கொக்கோட திரும்பி வந்த சாம்போ, ஐயா, கிறிஸ்தவர்களுக்கு ஏன் அதிகமான போராட்டங்கள் வருது அப்படின்றத இப்போ என்னால் சொல்ல முடியும்னு சொல்லி சொன்னான். பதிலை கேட்கும்படியா ஆர்வமா அந்த நாத்திக நீதிபதி இருந்தாரு. காயம்பட்ட கொக்கை பிடிக்கும்படியா காட்டிய அவசரத்தை நீங்க ஏன் செத்த கொக்கு கிட்ட காட்டல அப்படின்னு சொல்லி சாம்போ கேட்டான். செத்து விழுந்த கொக்கு நம்மளுடைய கைகள்ல இருந்து தப்பி போறது கிடையாது. ஆனா காயப்பட்ட கொக்கு நம்ம கிட்ட இருந்து எப்ப வேணாலும் தப்பிச்சு போயிடும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் அதை போய் பிடிச்சிட்டு வான்னு நான் உன்னை துரிதப்படுத்தினேன் அப்படின்னு நீதிபதி சொன்னார்.
அதுக்கு சாம்போ, ஐயா, கிறிஸ்தவர்களாகிய நாங்க அந்த அடிப்பட்ட கொக்கை போல தான் இருக்கிறோம். சாத்தானுடைய பிடியிலிருந்து தப்புவதற்காக நாம போராடுறோம். ஆனா நீங்க செத்து போன கொக்கை போல இருக்கிறீங்க. சாத்தான் உங்களை பத்தி கவலைப்படுறதே இல்லை. அதனால உங்களுக்கு பாடுகளும் போராட்டங்களும் வரதே இல்லைன்னு சொல்லி சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, நித்திய ஜீவனை சுதந்தரிக்க ஓடுற மெய் கிறிஸ்தவர்களுக்கு பாடுகளும் போராட்டங்களும் உண்டு. காரணம், நம்ம பாவத்திலிருந்து உயிர்ப்பிக்கப்பட்டு தேவ மகிமைக்கு ஒப்ப மறுரூபப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது உண்மைதான். ஆனா நம்ம இருளினுடைய அதிகாரத்துக்கு ஒரு நாள் அடிமைகளா இருந்தவங்க தான். அந்த இருட்டினுடைய அதிபதி நம்மளை மகிமையில சேர்ந்து விடாதபடி இழுத்து வீழ்த்த எப்பயுமே நமக்கு எதிரான சதி மோசங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான்றதை நம்ம மறக்கக்கூடாது. அதை எதிர்த்து வாழக்கூடிய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு போராட்டம் எப்பயுமே இருக்குன்றத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்லி இருக்கிறாரு. அதை நாம யோவான் 16:33 உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்னு வாசிக்கிறோம். அதனால வரக்கூடிய போராட்டங்கள்ல சோர்ந்து போகாம ரொம்ப தைரியமா நம்ம நிச்சயமா ஜெயிக்கிறவங்க அப்படின்றத அறிஞ்சு நமக்கான ஓட்டத்தை ஓடுவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சந்திக்காத எந்த பாடையும் நாம சந்திக்க போறதில்ல. அவர் இப்படியா தன்னுடைய விசுவாச வாழ்க்கையை குறித்து 2 தீமோத்தேயு 4:7-8 சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்னு. ஆமாங்க, அதையே நாமளும் பின்பற்றவங்களா இன்னைக்கு நிச்சயித்து கொள்ளுவோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.